அவர்கள் அவதானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய வாழ்நாள் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் ஐயா இசைஇன்பன். அவருக்கு ஒரு கரவொலி கொடுக்கலாம். தமிழில் இளங்கலை பெற்றிருக்கிறார். தொழில் விடுதலையில் பிழை திருத்தனராக இருக்கின்றார். எங்களையே திருத்துவார் சமயத்துக்கு சொல்றது தப்பு அப்படின்ட்டு. திருமணம் செய்த முறை நாட்டிகம், துணைவர் பெயர் பசும்பொன், குழந்தைகள் சீர்த்தி இனநலம் என்ற இரண்டு பிள்ளைகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் பகுத்தறிவோடு பெரியாருடைய கொள்கைகளை வலுவோடு பின்பற்றக்கூடிய குழந்தைகள். அது மட்டுமல்ல, ஒன்றும் வேண்டாம்.
சிறையில தான் நடந்தது திருமணம்.
அவருடைய திருமணம் ஞாபகம் பண்ணிருக்கேன். அவருடைய திருமணம் வந்து சிறையில் வந்து அன்றைக்கு வந்து கருப்பு கொடி காட்டியதற்காக அவரை வந்து கைது செய்து ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சிருந்தாங்க. அப்பொழுது அங்க வந்து திருமணம் நடந்தது. எனவே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகிறார். அவருக்கு வாழ்நாள் உறுப்பினராக அவர் சேர்ந்ததற்கு பாசிச பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது ஏன் என்று ஆசிரியர் எழுதிய இந்த புத்தகத்தை நம்முடைய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்கள் தருமாறு. இப்பொழுது வரவேற்புரையாற்ற வருகிறார் இசைஇன்பன்.
வரவேற்பு தான் ஏதோ சிறப்புரை மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்காங்க. பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2510வது நிகழ்வு நூல் திறனாய்வு செயற்கரிய செய்த செம்மல் என்ற நூல் பேராசிரியர் பெரியார் பேருரையாளர் எங்கள் தந்தை இறையனார் அவர்கள் எழுதிய நூல். இந்த நூலை ஆய்வு செய்வது மேனாள் துணைவேந்தர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முனைவர் ஜெகதீசன் அவர்கள். அவருடைய சிறப்பு இயல்புகளை தலைவராக இருக்கின்ற வீரமட்சினி அவர்கள் நிறைய சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அவருடைய அந்த சிறப்புகளை பற்றியெல்லாம் அது வந்து பெருமைக்குரிய விஷயம். ஆனால் அந்த சிறப்புகளை எல்லாம் தாண்டி நாங்கள் இன்றும் அவரை சொல்வது சித்தப்பா. இதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது, எப்பவுமே சித்தப்பா அப்படின்னா. ரெண்டாவது புவிக்கோ, புவிக்கோ சித்தப்பா தான் எங்களுக்கு. நாங்க சின்ன வயசுல நாங்க வளர்ந்த காலத்துல எனக்கும் எங்க அக்காவுக்கும் பிடிச்ச சித்தப்பா யாருன்னு கேட்டா புவிக்கோ சித்தப்பா. நாங்க ரெண்டு பேரும். என்னுடைய தங்கை இறைவி அவங்க பிடிச்ச சித்தப்பான்னா மனோகரன், தூத்துக்குடி பொறியாளர் அந்த மனோகரன் சித்தப்பா. இப்படிதான் எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லா சித்தப்பா மாமாக்கள் இப்படித்தான். எங்க வீடு பார்த்தீங்கன்னா 1970 ஆரம்ப காலகட்டத்தில் அது ஒரு பகுத்தறிவாளர்களின் ஒரு சரணாலயமாக இருந்த ஒரு வீடு. மாலை வகுப்பாக ஐயா அவர்கள் சொல்வதை போல, தந்தை பெரியார் அவர்கள் நடத்தியது போல மாலை வகுப்பாக சாயங்காலம் 6, 6:30 மணிக்கு தொடங்கியது என்றால் இரவு எந்த நேரம் முடியும் என்றே தெரியாது. அவ்வளவு நேரம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளமே அப்பொழுது இருந்தது. அதில் ஒருவர் அதாவது ஜெகதீசன் சித்தப்பா, இவர்கள் மனோகர சித்தப்பா, Ezhilmaran, Sembiyan, Peruvazhuthi, Arunachalam, doctor M S Subramaniam, doctor Sureshkumar, இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இதுவே அங்கே இருந்தது. ஆசிரியர் அவர்களால மிக பாராட்டப்பட்ட ஒரு பகுதி தேவகோட்டை பகுதி. தேவகோட்டையில தான் நான் சொல்றேன் இந்த நிகழ்ச்சியெல்லாம். இப்பொழுது உள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள தேவகோட்டையில தான் இந்த சிறப்புகள் எல்லாமே. ரொம்ப எங்களுக்கு என்னன்னா, இப்போ என்னையெல்லாம் நான்லாம் வந்து என்னன்னா சின்ன பிள்ளையில அதிகமா குறும்பு செய்வேன், எக்கச்சக்கமா, சாதாரணமெல்லாம் கிடையாது. அத சினிமாலாம் தெரியாம தெரியாம போய் பார்ப்பேன். அதான் நான் சொல்றது வந்து 8 வயசுல சொல்றேன் நான். சினிமாலாம் தெரியாம பாருங்க. அப்ப பர்தே கே பீச்சேன்னு ஒரு ஹிந்தி படம், பர்தே கே பீச்சே படத்துக்கு பேரெல்லாம் தெரியாது. வெளியில போஸ்டர் பார்த்தேன், கை முரட்டு உருவமா ஒரு கை இப்படி நிற்கும், ஒரு பெண் ஆண் அலறுவா. ஆகா இந்த படத்தை பார்த்தோம் 8 வயசுல நான் பண்ணது, இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னு தேவகோட்டையில லட்சுமி திரையரங்கம்னு ஒண்ணு இருக்குது. அங்கே போய் முன் வரிசையில, அது 25 ரூபாய் டிக்கெட்டு. நான் பாட்டு முன் வரிசையில உட்காந்துட்டேன். தெரியாது, எனக்கு தெரியாது இவங்கெல்லாம். என் கூட வந்து என் தங்கையும் எங்க வீட்டுல வேலை பார்க்குற ஒரு அம்மா இருந்தாங்க, ரெண்டு பேரையும் வெள்ளி விழான்னு ஒரு படம் ஓடுச்சு, ஜெமினி கணேசன் நடிச்ச படம். அதுக்கு தான் என்னையும் சேர்த்து அனுப்புனாங்க. நான் அதுக்கு வரமாட்டேன், ஜெமினி கணேசன் படமா நான் பார்க்க மாட்டேன். 8 வயசுல ஜெமினி கணேசன் படமா நான் பார்க்க மாட்டேன், நான் போறேன் இந்த படத்துக்குன்ட்டு படத்துக்கு போயிட்டு வந்து நான் நிக்கிறேன், எல்லாம் ஒன்னா சேர்ந்து போயிடுவோம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போக சொல்லிட்டு நான் போயிட்டேன். படம் தியேட்டர்ல போட்டாங்க. போட்ட ஆரம்பிச்ச 5வது நிமிஷம் நான் பயப்பட ஆரம்பிச்சேன். அது பாட்டுக்கும் முரட்டு கை வருது, பேய் மாதிரி அலறாங்க, ஐயையோ என்னடா இப்படி வந்து உட்காந்துட்டேனே அப்படின்னு தியேட்டர் சுத்தி முத்தியும் பாக்குறேன். எனக்கு ஒண்ணும் புரியல. ஆகா மாட்டிக்கிட்டோம், வசமா ஒரு தியேட்டர்ல சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு. இடைவேளை விட்டாங்க. அப்படியே திரும்பி பாக்குறேன், எங்கேயாவது யாராவது இருக்காங்க. தூரத்துல இவங்க தான் உட்காந்துருக்காங்க சினிமா படத்துல. இந்த படத்துக்கு இவங்க மனவச நான் சொல்றேன், அவங்க செட்டு அப்படியே பின்னாடி உட்காந்துருக்காங்க. அப்படியே பார்த்தோன்னே அங்க இருந்து ஓடி போறேன். ஓடி நேரம் அவன்கிட்ட போய், சித்தப்பா சித்தப்பா, என்னடா நீ இங்க வந்து இந்த படத்துக்கு என்னடா வந்த, நீ எப்படா வந்த அப்படின்னு. அது ஏற்படாது, இந்த படத்துக்கு நீ எப்படி வந்த அப்படின்னு. எனக்கு பயமா இருக்கு, என்னால போய் அங்க உட்கார முடியாது அப்படின்னா. அங்கிருந்து கேட்டல பெரிய கூட்டம் கிடையாது. அப்படி உட்கார்ந்து பார்த்தோம். வந்து வீட்டுல மாட்டிக்கிட்டேன். எங்க வீட்டுல ஒரு பெரிய உரிமை கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, எங்க அப்பா அம்மா வந்து வர்ற எல்லாத்தையும் என்னை அடிக்க சொல்லிடுவாங்க. யாரு வேணா எனக்கு அடிக்கலாம், என்னை விசிறி கம்பை வச்சு யாரு வேணா அடிக்கலாம். இந்த அடியில நான் சிக்காதது இந்த சித்தப்பாட்டை மட்டும்தான். மத்த எல்லாத்தையும் அடி வாங்கிடுவேன், இவங்கள்ட்ட மட்டும் அடி வாங்கினதில்லை. ஏன்னா ரொம்ப அன்பா, அவங்க அன்பா தான் பேசுவாங்க. எப்பவுமே எங்கள்கிட்ட பேசுறப்ப ரொம்ப அன்பா பேசுவாங்க, ரொம்ப அமைதியா பேசுவாங்க. எங்களுக்கு பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப அண்ணாவை பற்றிய பாடல், அண்ணா இறந்து போன அண்ணா பற்றிய பாடல், இதெல்லாம் வந்து இதா இருக்கும். அதுல ஒரு 4 பேர் மட்டும். காஞ்சியின் தலைவா கருஞ்சட்டை அண்ணா, பைந்தமிழ் அரசே பகுத்தறி ஒளியே, ஈரோட்டின் தோட்டத்திலே எழிலாய் வளர்ந்தவனே, என்னாலும் மல்லிகையானவனே, ஐயாவின் இதயத்தின் நின்றவனே, உன்னோடு என் நெஞ்சமே கண்ணீரில் ஆடுதண்ணா. இந்த பாட்டு அவங்களே எழுதி, இது பானுமதி பாடுற பழைய திரைப்பாடல். இது நான் ஒரு சரணம் தான் பாடியிருக்கிறேன், அது 3 சரணம் வரும். நேரத்தின் அருமை கருதி பண்ணிக்கிறேன். அவங்க அந்த மாதிரி பாடல்கள்லாம் நிறைய எழுதுவாங்க. அந்த காலங்கள்ல எனக்கு வந்து அந்த கலை ஆர்வம், ஏதோ சிறு வயதுலேயே கலை ஆர்வம் இருக்கிறதுனால இந்த சித்தப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றிலிருந்து இந்த வரை. அதுக்கப்புறம் அவங்க ஹெச்ஓடியா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இருக்கிறப்போ அங்கே போய் பார்ப்பேன். அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அவங்கள்ட்ட பேசுற அனுபவம் எல்லாமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அந்த மாதிரி மிகச் சிறப்பான ஒரு சித்தப்பா அவர்கள் எங்க அப்பாவை பற்றி பேசுவது எங்களுக்கு ஏதாவது பெருமையாக இருக்கிறது. ஆனால் புதிதல்ல. ஏன்னா அவங்க எப்போதுமே வந்து எங்க அப்பா மேலேயும் எங்க அம்மா மேலேயும் மிக பெரிய அளவுல அன்பு கொண்டவர்கள். எந்த நிமிடமும் அவர்கள் ஏதாவது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஐயம் வந்து விட்டா கூட உடனே நேராக நேரடியாக எங்க அப்பா வந்து பார்ப்பாங்க. இங்க பெரியார் வந்து பார்த்து பேசிட்டு இருப்பாங்க. நிறைய அவங்க பேசிக்கிட்ட சந்தர்ப்பங்கள் அது எல்லாமே மிக சிறந்த ஆற்றலாளர், எல்லா வகையிலையும் ஒரு மிகச்சிறந்த பண்பாளர். இப்படியாப்பட்ட ஒருவர் எங்கள் தந்தையை பற்றி பேசுவது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்கள் தந்தை இறையனார் அவர்கள் எழுதிய நூல்கள் இல்லாத இந்து மதம், இது வந்து தொடர் கட்டுரையாக வந்தது. ஜெயலலிதா பின்னாலா திராவிட கழகம் சென்றது, இது ஒரு பேச்சு உரை, இதுவும் புத்தகம் வந்தது. சுயமரியாதை சுடர்கள் தொகுப்பு 1, முதல் தொகுப்பை அவங்க தொகுத்தாங்க. புரிந்து கொள்வீர் புராணங்களை, இது ஒரு கட்டுரை தொகுப்பு, இது ஒரு புத்தகம். அப்புறம் புதுக்கல்லூரி, இங்க நியூ காலேஜ்ல பேசுனதுதான் இதாழ பெரியார்ங்கிற ஒரு நூல், மிக சிறப்பான ஆய்வுக்குரிய ஒரு நூல். அது 545 பக்கங்களுக்கு மேல கொண்டது. மிக அருமையான ஒரு நூல் அது. அந்த நூலை ஆய்வு செய்வது என்பது அது ஒரு திராவிட இயக்கத்தை ஆய்வு செய்பவர்களுக்கு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டும் கைடாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அப்படி ஒரு புத்தகம். இப்ப இவங்க பேசுற செயற்கரிய செய்த செம்மல், இதுவும் ஒரு கட்டுரை தொகுப்பு தான். அந்த காலங்களில் வந்து உண்மை, விடுதலை இதில் எழுதின கட்டுரைகளும் தொகுத்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அந்த நூலை பற்றிய ஆய்வை தான் இப்பொழுது சித்தப்பா ஜெகதீசன் அவர்கள் செய்ய போகிறார்கள். மிகவும் மகிழ்ச்சி. இப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்க எல்லாரையும் வரவேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கும் சித்தப்பா அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு இந்த வரவேற்புரையாற்றுவதற்கு நன்றி கூறி வணக்கம்.